Origin by Don Brown. அத்தியாயம் 81. உலகில் உள்ளதிலேயே உயரமான சிலுவை ஸ்பெயினில்தான் உள்ளது. எல் எஸ்காரியல் துறவு மடத்திற்கு வடக்கே 8 மைல்கள் தொலைவில் உள்ள மலைத்தொடரில் நிறுவப்பட்டிருக்கும் இந்த பிரம்மாண்டமான 500 அடிகள் உயரம் கொண்ட சிமெண்ட் சிலுவை திகைக்க வைக்கும் அளவுக்கு வானத்தை நோக்கி ஒரு தரிசான பள்ளத்தாக்கிற்கு மேலே உயர்ந்திருக்கிறது. அதனை 100 மைல்களுக்கு அப்பால் இருந்து கூட பார்க்க முடியும். அந்த சிலுவைக்கும் கீழே உள்ள மலை இடுக்கு பொருத்தமான முறையில் வீழ்ந்தோர் பள்ளத்தாக்கு என்று பெயரிடப்பட்டது. 40,000க்கும் மேற்பட்ட உயிர்களின் இறுதி ஓய்விடமாகும். அவர்கள் இரத்த களரியான ஸ்பானிஷ் உள்நாட்டு போரில் பலியான இரு தரப்பினரை சேர்ந்தவர்களும் ஆவர். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த சிலுவைக்கும் கீழே இருக்கும் மலைத்தொடரின் அடிப்பாகத்தில் உள்ள குறுகலான பாதையில் கார்டியாவை பின்தொடர்ந்து போகும்போது ஜூலியன் வியந்து கொண்டார். இங்கு வைத்துதான் என் தந்தை என்னை சந்திக்க விரும்பினாரா? அவருக்கு அருகாமையில் வந்து கொண்டிருந்த வால்டஸ்பினோவும் அதே அளவுக்கு குழம்பியிருந்தார். இதில் எதுவுமே புரிபடவில்லை என்று அவர் கிசுகிசுத்தார். உங்களுடைய தந்தை இந்த இடத்தை வெறுத்துதான் வந்திருக்கிறார். லட்சக்கணக்கானோர் இந்த இடத்தை வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்று நினைத்து கொண்டான் ஜூலியன். 1940இல் பிரான்கோவாலேயே உருவாக்கப்பட்ட இந்த வீழ்ந்தோர் பள்ளத்தாக்கு தேசிய பிராயசித்த நடவடிக்கை என்றே பிரபலப்படுத்தப்பட்டது. இது வெற்றியாளர்களையும் தோல்வியுற்றவர்களையும் சமரசம் செய்ய மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சி. அது தனக்கே உரிய உயர்வான நோக்கங்களை கொண்டிருந்த போதிலும் குற்றவாளிகள் மற்றும் பிரான்கோவை எதிர்த்த அரசியல் கைதிகள் ஆகியோர் அடங்கிய தொழிலாளர்களின் உழைப்பினால் இது கட்டப்பட்டதன் காரணமாகவே இன்று வரை அந்த நினைவாலயம் சர்ச்சைக்குரிய ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த உழைப்பாளர்களில் பலரும் அதன் கட்டுமானத்தின் போது வெயிலாலும் பட்டினியாலும் மாண்டு போயினர். கடந்த காலத்துல சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இடத்தை நாஜி சித்திரவதை முகாமுடன் ஒப்பிட்டு பேசும் அளவுக்கு கூட சென்று விட்டனர். தனது தந்தை வெளிப்படையாக சொல்லிக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அவருக்கும் அத்தகைய உணர்வுதான் இருந்திருக்கும் என ஜூலியன் நினைத்து கொண்டார். பெரும்பாலான ஸ்பானியர்களை பொறுத்தவரையில் இந்த தலம் பிரான்கோவால் கட்டப்பட்ட பிரான்கோவிற்கான நினைவாலயமாகவே கருதப்பட்டது. தன்னைத்தானே கௌரவப்படுத்திக் கொள்ள அவருக்கான ஒரு பிரம்மாண்டமான ஆலயம்.
பிரான்கோ இப்பொழுது அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருப்பதுதான் விமர்சனம் செய்பவர்களுக்கு தீயில் எண்ணெயை ஊற்றியது போல் ஆகிவிட்டது என்பதே உண்மை. முன்பு ஒரு முறை தான் இங்கே வந்திருப்பது ஜூலியனுக்கு நினைவிருக்கிறது. தன்னுடைய நாட்டை பற்றி தெரிந்து கொள்ள அவருடைய தந்தையுடன் மேற்கொண்ட குழந்தை பருவ பயணங்களுள் அதுவும் ஒன்று. அவனுக்கு சுற்றி காட்டிய அரசர் அவனிடம் அமைதியாக கிசுகிசுத்தார். கவனமாக பார்த்துக்கொள் மகனே, ஒரு நாள் நீ இதையெல்லாம் அழிக்க வேண்டியிருக்கும். இப்பொழுது மலை சரிவிற்குள்ளாக குடையப்பெற்ற எளிமையான முகப்பை நோக்கி செல்லும் படிக்கட்டுகளில் கார்டியாவை பின்தொடர்ந்த ஜூலியன் அவர்கள் எங்கே போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளத் தொடங்கினார். அவர்களுக்கு முன்னால் ஒரு செதுக்கப்பட்ட அந்த மலைத்தொடரின் முகப்பிற்குள்ளான ஒரு நுழைவாயில் வெண்கல கதவு தோன்றியது. ஒரு சிறுவனாக அந்த கதவின் வழியாக உள்ளே சென்றது ஜூலியனின் நினைவுக்கு வந்தது. அதற்கு அப்பால் இருப்பவற்றை நினைத்து அவரை திகைக்க வைத்தது. சொல்லப்போனால் இந்த மலை உச்சியின் உண்மையான அற்புதம் என்பது அதற்கு மேலே உயர்ந்திருக்கும் சிலுவை அல்ல, அதற்கு உள்ளே இருக்கும் ரகசிய இடம்தான் உண்மையான அற்புதம். அந்த கிரானைட் உச்சிக்குள் உட்குழிவாக மனிதன் உருவாக்கிய அளவிட முடியாத விகிதாச்சார அளவுகளில் குகைகள் இருந்தன. மனித கரங்களால் தோண்டப்பட்ட சுரங்கம் அந்த மலைக்குள்ளாக ஏறக்குறைய 900 அடிகளுக்கு நீண்டு செல்கிறது. அங்கே அது ஒரு இடைவெளிக்கான அறையாக திறந்து கொண்டு படிப்படியாகவும் நேர்த்தியாகவும் முற்று பெறுகிறது. அதில் பளபளக்கும் பளிங்கு கற்களும் பக்கத்திற்கு பக்கம் ஏறக்குறைய ஒரு 150 அடிகளுக்கு நீளும் ஸ்துபி மாட சுவரோவியமும் நீண்டு உயர்ந்து காணப்பட்டன. நான் மலைக்கு உள்ளே இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டார் இளம் ஜூலியன். நான் கனவுதான் காண்கிறேனோ? இப்பொழுது பல வருடங்கள் கழித்து ஜூலியன் திரும்பி வந்திருக்கிறார். இதுவும் கூட என்னுடைய இறந்து கொண்டிருக்கும் அப்பாவின் நிமித்தமாகத்தான். அந்த குழு இரும்பாலான நுழைவாயிலை நெருங்கிய போது அந்த கதவுக்கு மேலிருக்கின்ற சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை கையில் ஏந்திருக்கும் கன்னிமேரியின் உருவத்தை நோக்கினார் ஜூலியன். அவருக்கு அடுத்திருந்த பிஷப் வால்டஸ்பினோ தனக்கு சிலுவையிட்டு கொண்டார். ஆனாலும் அது செயற்கையான இறை நம்பிக்கை என்பதை விட பயத்தினால் உருவானது என்பதுதான் உண்மை என்று ஜூலியன் உணர்ந்து கொண்டார். அத்தியாயம் 81 முடிந்தது.
அத்தியாயம் 82. conspiracynet.com அவசர செய்தி. ஆனால் யார் இந்த ரீஜெண்ட்? கொலைக்காரன் லூயி எவிலா ரீஜெண்ட் என்று அவர் அழைத்த ஒரு தனி நபரிடம் இருந்துதான் தன்னுடைய கொலை உத்தரவுகளை நேரடியாக பெற்றிருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் ஆதாரங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. ரீஜெண்டின் அடையாளம் மர்மமாகவே நீடிக்கிறது என்றாலும் இந்த நபரின் பட்டம் சில துப்புகளை வழங்கியிருக்கிறது. Dictionary.com கூற்றுப்படி ஒரு ரீஜெண்ட் என்பவர் ஒரு அமைப்பின் தலைவர் திறனில்லாமலோ அல்லது அவைக்கு வராத போதோ அந்த அமைப்பை மேற்பார்வை செய்ய நியமிக்கப்பட்ட ஒருவராவார். எங்களுடைய பயனர் சர்வேயின்படி யார் இந்த ரீஜெண்ட்? இப்போதைக்கு நம்முடைய முதல் 3 பதில்கள். உடல்நல குறைவுற்ற அரசருக்காக அதிகாரத்தை ஏற்றிருக்கும் பிஷப் வால்டஸ்பினோ. 2. தான் தான் உண்மையான கத்தோலிக்க தேவாலய தலைவர் என்று நம்புகின்ற ஒரு பால்மேரியன் போப். 3. தன்னுடைய நாட்டின் உடல்நல குறைவுற்ற தலைமை தளபதியாகிய அரசருக்கு பதிலாக செயல்படுவதாக உரிமை கூறும் ஒரு ஸ்பானிஷ் இராணுவ அதிகாரி. இன்னும் நிறைய செய்திகள் வரவிருக்கின்றன. யார் இந்த ரீஜன்? அத்தியாயம் 82 முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன் அத்தியாயம் 83. அந்த பெரிய பிரார்த்தனை கூடத்தின் முகப்பை ஆராய்ந்த லெங்டனும் ஆம்ராவும் பார்சிலோனா சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்திற்கு செல்லும் நுழைவாயிலை தேவாலய மையத்தின் தெற்கு முனையில் கண்டுபிடித்தனர். இங்குதான் ஒரு அதிநவீன பிளாக்சி கிளாஸ் முன்கூடம் கரடு முரடான முகப்பின் வெளிப்புறத்தோடு பொருத்தப்பட்டு அந்த தேவாலயத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கும் இடைப்பட்ட கலப்பின தோற்றத்தை அளித்திருந்தது. கூடத்தின் வெளிப்புறத்தில் உள்ள நுழைவாயிலுக்கு அருகில் 12 அடி மார்பளவுள்ள ஒரு பிரதான போர்வீரனின் தலை உள்ள சிற்பம் நின்றிருந்தது. ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தின் நிலத்தில் இந்த கலைப்பொருள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை லெங்டனால் கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் ஹெட்மண்டை பற்றி தெரிந்திருந்த அவரால் கிறிஸ்டியனுடைய வேலையிடம் முரண்பாடுகளின் நிலமாகத்தான் இருந்திருக்கும் என்பதை மிக உறுதியாக சொல்லிவிட முடியும். முக்கிய நுழைவாயிலை நோக்கி விரைந்த ஆம்ரா கதவில் இருந்த அழைப்பு மணியை அழுத்தினாள். லெங்டன் அவளுடன் சேர்ந்து கொண்டபோது மேலே இருந்த ஒரு பாதுகாப்பு கேமரா அவர்களை நோக்கி திரும்பி முன்னும் பின்னுமாக அவர்களை சற்றே நீண்ட நேரத்திற்கு ஆராய்ந்தது.
பிறகு அந்த கதவு சத்தமிட்டபடியே திறந்தது. அந்த நுழைவாயிலின் வழியாக தேவாலயத்தின் அசல் நடுக்கூடத்தில் இருந்து உருவாகும் ஒரு பெரிய கூடத்திற்குள் ஆம்ராவும் லெங்டனும் சட்டென்று உள்ளே நுழைந்தனர். அது ஒரு வேலி அமைக்கப்பட்ட பாறையாலான மங்கிய ஒளி வீசும் வெற்று அறை. யாராவது வந்து தங்களை வரவேற்பார்கள் என லெங்டன் எதிர்பார்த்தார். ஹெட்மண்டின் ஊழியர்களில் யாராவது இருக்கலாம். ஆனால் அந்த வரவேற்பறை வெறிச்சோடி காணப்பட்டது. இங்கே யாருமே இல்லையா என்று கிசுகிசுத்தாள் ஆம்ரா. அவர்கள் மத்திய கால தேவாலய பக்தி மணம் கமழும் மெல்லிசையை உணர்ந்தனர். ஆண் குரல்களுக்கு உண்டான பல குரல்கள் கூட்டிசை ஏதோ தெரிந்த ஒன்றை போலத்தான் ஒலித்தது. லெங்டனால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒரு உயர் தொழில்நுட்ப மையத்தில் அத்தகைய மதம்சார் இசை விசித்திரமாக ஒலித்து கொண்டிருப்பது ஹெட்மண்டின் வேடிக்கையான நகைச்சுவை உணர்வின் தயாரிப்பு என்றே அவருக்கு தோன்றியது. அவர்களுக்கு முன்பாக வரவேற்பறையின் சுவற்றில் பளபளத்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய பிளாஸ்மா திரை மட்டுமே அந்த அறையின் ஒரே வெளிச்சமாக இருந்தது. அந்த திரையும் ஆரம்பகால கம்ப்யூட்டர் கேம்ஸ் வகையை சேர்ந்தது என்று குறிப்பிடும்படியான ஒன்றை தான் காட்டிக்கொண்டிருந்தது. பூச்சிகளின் கூட்டம் இலக்கில்லாமல் சுற்றி கொண்டிருப்பதைப் போல் வெள்ளை பரப்பில் சுற்றி வரும் கருப்பு புள்ளிகளின் தொகுதிகள்தான் அவை. முற்றிலும் இலக்கற்றவை அல்ல என்பதை உணர்ந்த லெங்டன் இப்பொழுது அதன் உரு வடிவங்களை தெரிந்து கொண்டார். இந்த புகழ்பெற்ற கம்ப்யூட்டர் உருவாக்கம் தொடர்வரிசை உயிர் எனப்படுவது என்பது பிரிட்டிஷ் கணிதவியலாளர் ஜான் கான்வே என்பவரால் 1970களில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கரும்புள்ளிகள் செல்கள் எனப்படவை நகரவும் ஒருங்கிணைந்து செயல்படவும் மற்றும் நிரல்படுத்துனரால் உள்ளிடப்படுகின்ற விதிகளின் முன்னதாகவே தீர்மானிக்கப்பட்ட தொடர் அடிப்படையில் மறு தயாரிப்பும் செய்யப்படுகிறது. இந்த ஆரம்ப கட்ட நிச்சய விதிமுறைகளால் ஒரே சீராக குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு வழிகாட்டப்படும் இந்த புள்ளிகள் தங்களை தாங்களே கொத்துகளாக, தொடர் வரிசைகளாக மற்றும் திரும்ப தோன்றும் உருவங்களாக நிறுவிக்கொள்கின்றன. வளர்ச்சி உறும் உரு வடிவங்கள் மிகவும் சிக்கலானதாக ஆகிவிடுவதோடு இயற்கையில் காணப்படும் உரு வடிவங்களுக்கு ஏற்ப திகைக்க வைக்கும் அளவுக்கு ஒன்று போன்றும் தெரிய தொடங்கும். கான்வேயின் உயிர் விளையாட்டு என்றாள் ஆம்ரா. இதை அடிப்படையாக கொண்ட டிஜிட்டல் அமைப்பதை சில வருடங்களுக்கு முன்னர் நான் பார்த்திருக்கிறேன். இது செல்லுலார் ஆட்டோமேஷன் என்று தலைப்பிடப்பட்ட ஒரு கலப்பு மீடியா வகை.
லெங்டன் ஆர்வமானார். ஏனெனில் அதனுடைய கண்டுபிடிப்பாளரான கான்வே பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியதை அவரும் கேட்டிருக்கிறார். கூட்டுக்குரல் சேர்ந்திசை லெங்டனின் காதுகளில் மறுபடியும் கேட்டது. இசையின் இந்த பகுதியை கேட்டிருக்கிறேன் என நினைக்கிறேன். ஒருவேளை இது ஒரு மறுமலர்ச்சி கால கூட்டு பிரார்த்தனையாக இருக்குமோ? ராபர்ட், அதோ என சுட்டிக்காட்டினாள் ஆம்ரா. காட்சி திரையில் ஓடிக்கொண்டிருந்த புள்ளிகளின் குழுக்கள் தங்கள் திசையை நேர் எதிராக மாற்றிக்கொண்டு துரிதமடைந்தன. அது அந்த நிரல் இப்பொழுது பின்னோக்கி செயல்படுவதைப் போல் இருந்தது. புள்ளிகளின் எண்ணிக்கை குறையத் தொடங்கின. செல்கள் உடைப்படவில்லை என்பதுடன் பல்கி பெருகின. ஆனால் மறு இணைவாக்கம் பெற்றன. அவற்றின் கட்டமைப்புகள் இறுதியாக கையளவுக்கு வரும் வரையில் மேன்மேலும் எளிமையாகிக் கொண்டே சென்று விடாமல் இணைந்து கொண்டிருந்தன. முதலில் 8, பிறகு 4, பிறகு 2, பிறகு 1. ஒரு ஒற்றை செல் மட்டும் திரை நடுவில் மினுங்கியது. லெங்டனுக்கு உடல் சிலிர்த்தது. உயிரின் தோற்றம். அந்த புள்ளி மின்னி மறைந்து வெறுமையை விட்டு சென்றது. வெறும் வெண்திரை. உயிர் விளையாட்டு போய்விட்டது. தெளிவற்ற உரை புலப்படத் தொடங்கியது. அவர்களால் படிக்க முடிகின்ற வரையில் மிகவும் அழுத்தமாக உருப்பெற்றது. நாம் பிரபஞ்ச தோற்றவியலை ஏற்றுக்கொண்டால் அது எப்பொழுது வந்தது, எப்படி தோன்றியது என நம்முடைய மனம் இன்னமும் தெரிந்து கொள்ளவே ஏங்கும். அது டார்வின் என்று கிசுகிசுத்த லெங்டன், ஹெட்மன் கிரஷ் இதுவரையில் கேட்டு வந்திருக்கும் அதே கேள்வியினுடைய இந்த நிகரற்ற தாவரவியலாளரின் நாவன்மையை உணர்ந்து கொண்டார். நாம் எங்கிருந்து வந்தோம் என்று பரவசப்பட்டு கூறிய ஆம்ரா அந்த உரையை படித்தாள். சரியாக சொன்னாய். ஆம்ரா அவரை பார்த்து புன்னகைத்தாள். நாம் போய் அதை கண்டுபிடிப்போமா? மைய தேவாலயத்தோடு இணைப்பதாக தோன்றிய ஒரு தூணாலான நுழைவாயிலை நோக்கி காட்சித்திரைக்கு பக்கத்தில் அவள் சுட்டிக்காட்டினாள். அவர்கள் வரவேற்பறையின் குறுக்கே நடந்து செல்கையில் அந்த காட்சித்திரை தன்னை மறுபடியும் புதுப்பித்து கொண்டது. அது இப்பொழுது திரையில் தற்போக்காக தோன்றுகின்ற கலவையான வார்த்தைகளை காட்டிக்கொண்டிருந்தது. நிறைய வார்த்தைகள் நிதானமாகவும் குழப்பமாகவும் பெருகிக் கொண்டிருந்தன. புதிய வார்த்தைகள் தோன்றியும் உருமாற்றம் பெற்றும் சொற்றொடர்களின் சிக்கலான வரிசைக்குள்ளாக இணைந்து கொண்டன. வளர்ச்சி, புதிய மொட்டுக்கள், அழகிய கிளைகள். அந்த படம் விரிவடைகையில் அதன் வார்த்தைகள் ஒரு வளர்ந்து வரும் மரமாக வடிவம் பெறுவதை லெங்டனும் ஆம்ராவும் கண்டனர்.
இங்கே என்ன நடக்கிறது? அவர் அந்த கிராபிக் வடிவத்தை கூர்ந்து நோக்கினார். குரல்களால் மட்டுமான ஒலி அவர்களை சுற்றி அதிகரித்து சென்றது. தான் நினைத்தது போல் அவர்கள் லத்தீனில் அல்லாமல் ஆங்கிலத்தில்தான் பாடுகிறார்கள் என்பதை லெங்டன் உணர்ந்தார். ஐயோ, திரையில் தெரியும் வார்த்தைகள் என்றாள் ஆம்ரா. அவை இந்த இசையோடு பொருந்தி போவதாக நினைக்கிறேன். நீ சரியாகத்தான் சொல்கிறாய் என்று ஒப்புக்கொண்ட லெங்டன் பாடலுடன் ஏக காலத்தில் ஒத்துப்போகும்படி திரையில் புதிய உரைகள் தோன்றுவதை பார்த்தார். மெதுவாக செயல்படும் காரணங்களால் தான், அற்புதங்களால் அல்ல. அதை கேட்டுக்கொண்டும் கவனித்து கொண்டும் இருந்த லெங்டன் வார்த்தைகள் மற்றும் இசையின் இணைவால் விசித்திரமானதொரு சங்கடத்தை உணர்ந்தார். இந்த இசை மதம் சார்ந்ததென்பது தெளிவாகிறது. ஆனாலும் அந்த உரை அது தவிர்த்து எல்லாமுமாக இருக்கிறது. கரிம உயிர்கள், வலுவான உயிர் வாழ்க்கை, பலவீனமான மரணம். லெங்டன் சற்று நிதானித்தார். எனக்கு இந்த பகுதியை தெரியும். ஹெட்மன் சில வருடங்களுக்கு முன்னர் இந்த இசை நிகழ்த்தப்பட்ட இடத்திற்கு லெங்டனை அழைத்து சென்றிருக்கிறான். மிஸ்ஸா சார்லஸ் டார்வின் என்று தலைப்பிடப்பட்டிருந்த ஒரு கிறிஸ்தவ பாணி பிரார்த்தனை கூட்டமான அதில் பாரம்பரிய புனித லத்தீன் உரையை நீக்கிவிட்டு சார்லஸ் டார்வினுடைய உயிர்களின் தோற்றுவாய் புத்தகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பகுதிகளை பதிலீடு செய்திருந்த இசை கோர்ப்பாளர் குறிப்பிட்ட இடைவெளியில் பக்திமிக்க குரல்களுக்கு இடையிடையே வரும் வகையில் இயற்கை தேர்வின் குரூரத்தை பாடலாகவும் வைத்திருப்பார். வினோதம் என்று லெங்டன் குறிப்பிட்டார். ஹெட்மண்டும் நானும் இந்த பகுதியை கொஞ்ச நாளைக்கு முன்னர் நன்றாக கேட்டிருக்கிறோம். அவனுக்கு இது மிகவும் பிடித்து போயிற்று. இதை மறுபடியும் கேட்பதே ஒரு எதேச்சை நிகழ்வுதான். எதேச்சையானதுதான். அல்லது மேலே இருந்த ஒலிபெருக்கிகளில் இருந்து ஒரு நன்கு அறிந்த குரல் உருமியது. விருந்தினர்களை என் வீட்டிற்கு வரவேற்கும் போது அவர்கள் பாராட்டும்படியான இசையை ஒலிக்க விட்டும் அவர்களுக்கு விவாதிக்க சுவாரஸ்யத்தை தரும் விஷயத்தை காட்டியும் அழைக்க வேண்டும் என ஹெட்மட் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். லெங்டனும் ஆம்ராவும் நம்ப முடியாமல் மேலே இருந்த ஒலிபெருக்கிகளை கூர்ந்து பார்த்தனர். அவர்களை வரவேற்ற அந்த உற்சாகம் மிகுந்த குரல் ஒரு தனித்துவமான பிரிட்டிஷ் குரல். இங்கு வருவதற்கான வழியை நீங்கள் கண்டுபிடித்ததை நினைத்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்றது அந்த மிகவும் பழக்கப்பட்ட கூட்டிணைவு குரல். எனக்கும் உங்களை தொடர்பு கொள்ள வழி தெரியவில்லை. வின்ஸ்டன் என்று ஆச்சரியப்பட்ட லெங்டன் ஒரு இயந்திரத்துடன் தான் மறுபடியும் இணைந்த நிம்மதியை உணர்ந்து அதிசயத்தார்.
அவரும் ஆம்ராவும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தனர். உங்களுடைய குரல்களை கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றான் வின்ஸ்டன். சரி, சொல்லுங்கள், நாம் தேடிக்கொண்டிருப்பதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? அத்தியாயம் 83 முடிந்தது.